சன்மார்க்க அன்பர்கள் பெரியவர்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்று ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஏழாவது பதிகம் நடராஜபதி மாலையில் ஆறாவது பாடலை பாடுகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அம்புவியிலே புவியின் அடியிலே முடியிலே அம்மண்டலந்தன்னிலே அகலத்திலே புவியின் அகிலத்திலே அவை காண வடிவாதிதனிலே பிம்பமுறவே நிறைந்து ஆங்கவை நிகழ்ந்திட விளக்கும் அவை அவையாகியே மேலும் அவை அவையாகி அவை அவை அலாததொரு மெய்நிலையுமான பொருளே. தம்பமிசை என ஏற்றி அமுதூற்றி அழியா தலத்தில் உற வைத்த அரசே. சாகாத வித்தைக்கு இலக்கண இலக்கியம் தானாயிருந்த பரமே. தொம்பதமும் உடனுற்ற தம் தற்பதமும் அசிவத சுகமும் ஒன்றான சிவமே. தொம்பதமும் உடனுற்ற தற்பதமும் அசிவத சுகமும் ஒன்றான சிவமே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெருஞ்சோதி நடராஜபதியே. திருச்சிற்றம்பலம்.